தீபாவளி, பொங்கல் இது மாதிரியான பண்டிகை காலங்கள் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உறவுகள் ஒன்றாக சேர்றது, வெளியூரில் இருக்கிற சொந்தக்காரவங்களாம் வந்து பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஸ்வீட் கொடுத்து வாழ்த்திக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நிறைவான ஒரு விஷயமாக இருக்குது. சமுதாயத்தில் இன்றைக்கு நம்ம எல்லோரும் ஒரு இடத்துல ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கொண்டு வந்து ஒரு விஷயங்களாக தான் பிற மதத்தில் உள்ளவங்களுக்கு நம்ம கொண்டு போய் நம்மளுடைய இனிப்பு காரங்கள், அதுவும் நம்ம சுடுற அந்த முறுக்குக்கு வந்து உண்மையிலேயே நிறைய பேர் அதை ரொம்ப விரும்புவாங்க. அப்படி ஆகட்டும், பக்ரீத் ஆகட்டும், ரம்ஜான் ஆகட்டும், அவர்களுடைய கலாச்சாரத்தை நம்ம வந்து போற்றுவதும் பாராட்டுவதும் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதும், இப்படி ஒருவருக்கு ஒருவர் அந்த சமுதாய பிணைப்பு இருக்கு பாருங்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். சமுதாய ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காகவே படைக்கப்பட்ட பண்டிகைகள், அப்பட்ட நிகழ்வுகளை நம்ம இந்தியாவில் எல்லாருமே ஒரு அண்ணன் தம்பியாக தங்கையாக இப்படி நிறைய உறவுகளோட வாழக்கூடிய ஒரு பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாகத்தான் இன்றைக்கு பண்டிகைகளும் விசேஷங்களும் இருக்கின்றன. அதில் சில பேர் வந்து தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் தூக்கி அந்தாண்ட வச்சுட்டு எல்லாரும் ஒன்றா இருந்து எல்லாரும் சந்தோஷமாக இருந்து இந்த விழாக்களை கொண்டாட வேண்டும்.